ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனிதனை கடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அமெரிக்கா உலகத்தில் ஒவ்வொரு நாட்டுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு பாதுகாப்பு தர்றேன், உங்களுக்கு உதவி தர்றேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஆசை வார்த்தை காட்டிட்டு கடைசிலேயே ஒவ்வொரு நாட்டையும் எப்படி கபலீகரம் செய்ய முடியும், தன் வசப்படுத்த முடியும், தன்னோட இணைக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதை வந்து நிறைய பேர் புரியாமல் அமெரிக்கா தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அல்லது அமெரிக்கா தான் நமக்கு வேணும், பாதுகாப்புக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ரத்தம் குடிக்கிற ஒரு காட்டேரி மாதிரி தான் அமெரிக்கா. நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. இப்போ தான் உலகம் ஒவ்வொரு நாடாக ஐயோ அமெரிக்காவா அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்க ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. என்ன நடந்தது? 5/3/2025 அன்னைக்கு அமெரிக்காவுடைய 47வது பிரசிடென்ட் donald trump அவர்கள் இந்த பாராளுமன்றத்துடைய கூட்டு கூட்டம், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி செஷன் சொல்லுவாங்க, செனட் சபை, காங்கிரஷனல் சபை, இந்த ரெண்டு கூட கூட்டு கூட்டத்தில் வந்து முதலாவதாக அவர் பதவியேற்று ஒரு 43 நாள் தான் இருக்கு. அவர்ல முதலாவதாக உரையாற்றினார். அந்த உரையாற்றும் போது நான் வந்து ஆட்சிக்கு வந்து 1.5 மாதம் கூட ஆகலைங்க, ஆனால் கூட அமெரிக்காவுக்கு பொற்காலம் தொடங்கி விட்டதுங்க, இன்றிலிருந்து துவங்கி விட்டதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வாரை பற்றி அந்த பீஸ் டீலை நான் எப்படி கொண்டாட போறேன் பார்த்தீங்களா, பயந்துட்டாரு ஜெலன்ஸ்கி, இப்போ திருப்பி மறுபடியும் வரட்டு இருக்காரு, பீஸ் டீல் பேசுறேன் இருக்காரு அப்படின்லாம் பேசிட்டு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாருங்க அவரு. அதாவது GREENLAND அப்படின்னு ஒரு லேண்ட் இருக்கு, அந்த லேண்ட் எங்களுக்கு வேணுங்க, நாங்கள் எடுத்துக்கிடுவோம், எங்களுக்கு வேணும், என்னுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு தேவைகளுக்காக GREENLAND எங்களுக்கு உடனே வேணும். அது மட்டும் அவரோட நிக்கல, அந்த கிரீன்லேண்டுங்கிற நாட்டை ஏதாவது ஒரு வழியில் கேட்டு பார்ப்போம், இல்லைன்னா படையெடுக்க கூட தயங்க மாட்டாங்க, நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படின்னு அந்த காங்கிரஷனல் ஜாயிண்ட் மீட்டிங்கில் ஒரு அறிக்கை விடுத்தார். ஒரு மிரட்டல் கிரீன்லேண்டுக்கு அப்படின்னு சொல்லலாம். GREENLAND அப்படிங்கிற ஒரு நாடு நார்த் அட்லாண்டிக் ஓஷன்ல ஆர்டிக் ரீஜன் பக்கத்தில் இருக்கக்கூடிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஐலண்டுங்க, ஒரு தீபகற்பம், மிகப்பெரிய ஐலண்டு. இது 21,66,086 ஸ்கொயர் கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர் உள்ள பரப்பளவை கொண்டது இந்த GREENLAND அப்படிங்கிற ஒரு நாடு. இதுல டொன்ட்ராஸ் அண்ட் கிளேசியர்ஸ் அப்படிம்பாங்க. அமெரிக்காவுடைய டெக்சாஸ் மாநிலத்தை விட 3 மடங்கு பெரியது. ஒரு ஐஸ் பரப்பா இருக்கும், எங்க பார்த்தாலும் ஐஸு பிளஸ் ஐஸ் மலைகள், கிளேசியர்னு சொல்றோம் இல்லையா, ஐஸ் மலைகள், இதுதான் அங்க இருக்கும், எங்க பார்த்தாலும் இருக்கும். அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டென்மார்க் நாட்டுக்காரர்கள் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை பிடிச்சு அதில் எப்படியாவது ஒரு இது பண்ணணும், நம்ம கொஞ்சம் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. 1721 டேனிஷ் நார்வேயன் ஒரு பிரீஸ்ட் ஒருத்தர் இருந்தார், எகடே அப்படின்னு ஒரு பிரீஸ்ட் இருந்தார். இந்த எகடே பிரீஸ்ட் என்ன பண்ணாருன்னா, கிரீன்லாண்டுக்கு போய் ஒரு மிஷன், கிறிஸ்தவ மிஷினரி ஆரம்பிச்சு அப்படியே அந்த Greenland அப்படியே சோலோ பண்ற மாதிரி பண்ணிட்டே வந்தார். ஏற்கனவே கிரீன்லாண்டர்ஸ் அப்படிங்கிற அந்த லோக்கல் உள்ளூர் பாதுகாப்பு மக்கள் இருப்பாங்க இல்லையா, அதை விட இந்த மாதிரி ஆக்குபை பண்ண டென்மார்க் நாட்டை சேர்ந்த டேனிஷ் மக்கள் ஆக்குபை பண்ணி 20-25% மேல இவங்க அதிகமாக வந்துட்டாங்க. அதிகமாக வந்தது மட்டும் இல்லைங்க, அந்த நாட்டையே அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்து டென்மார்க்குடைய ஒரு காலனி நாடு தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துட்டாங்க. அப்படி கொண்டாந்துனா என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது பார்லிமெண்ட் மற்ற எல்லா கண்ட்ரோலும் டென்மார்க்கு, ஆனால் கிரீன்லாண்டர்ஸுக்கு ஓட்டெடுப்பு அது மாதிரி எதுவுமே இல்லைங்க. எல்லா கண்ட்ரோலும் ஆட்சியாளர்களுடைய கண்ட்ரோல் டென்மார்க்ல கண்ட்ரோலாக இருந்தது. 1941 இந்த மாதிரி உலகத்தில் ஒரு மாதிரி ஸ்டெபிலிட்டி இல்லாமல் போயிட்டு இருக்கு, வேர்ல்டு வார் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே கிரேட் பிரிட்டனும் கனடாவும் இந்த கிரீன்லாண்டில் வந்து எப்படியா நம்ம ஒரு ஏர் பேஸ் அல்லது மிலிட்ரி பேஸ் அமைக்கணும், அமைச்சா தான் நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் டென்மார்க் என்ன பண்ணாங்க, நம்ம தானே கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம தானே ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், ஒரு காலனி மாதிரி தானே வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இவங்க கனடாவும் கிரேட் பிரிட்டனும் அவங்க பேஸ் அமைச்சனா நமக்கு பாதுகாப்புக்கு இதாக போயிருமேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை கூப்பிட்டு, ஏங்க இவங்கெல்லாம் ரெண்டு ஆக்கிரமிச்சிருவாங்க போல் இருக்கு, கனடாவும் வந்து கிரேட் பிரிட்டனும், எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, செக்யூரிட்டி டிஃபென்ஸ்ல நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க வந்து பேஸ் அமைங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே, நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்ன அந்த வார்த்தையை நம்பி கிரீன்லாண்ட்ல ஒரு 17 இடத்துல பெரிய ஒரு பேஸ் வைக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. அவங்க ஏர் பேஸே வச்சுட்டாங்க. ஆனாலும் கூட பாருங்க, இந்த செகண்ட் வேர்ல்டு முடிவில் வந்து ஜெர்மனுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு இந்த Greenland. ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி அமெரிக்கா ஏர் பேஸ் எல்லாம் வச்சு எல்லாம் பண்ண பிறகு பல்வேறு உடன்படிக்கைகள்லாம் வந்த பிறகு ஜெர்மன்லாம் அங்கிருந்து வித்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த அமெரிக்கா 17 இடத்துல பேஸ், மிலிட்ரி பேஸ் வச்சு அதுல நிறைய ஏர் பேஸும் வச்சுக்கிட்டு அது பூரா என்னுடைய டெரிட்டரி கண்ட்ரோல். ஸோ கிரீன்லாண்டுக்கு போகணும்னா மற்றவங்களுக்கு தான் விசா வேணும், பாஸ்போர்ட் வேணும், எல்லாம் வேணும். அமெரிக்கன்ஸ் வர்றதுக்கு நோ பாஸ்போர்ட் தேவையே இல்லைங்க, ஏன்னா அந்த 17 பேஸ் இருக்க இடம் பூரா எங்களுக்கு சொந்தமானது தான் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் டென்மார்க்கு அதை ஒரு பெருசாக பண்ணி ரெசிஸ்ட் பண்ணவே முடியல. ஆனால் கூட Greenland என்பது டென்மார்க்குடைய ஒரு காலனி நாடாக தான் இருந்தது. 1979 Greenland's home rule act 1979 அப்படின்னு ஒரு ஆக்ட் கொண்டு வந்து அந்த கிரீன்லாண்டில் உள்ள அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஓகே நீங்க டென்மார்க்குடைய காலனி அப்படிங்கிறது இனிமேல் கிடையாதுங்க. Greenland என்பது ஒரு ஆட்டானமஸ் நாடு, சுயாட்சி, தன்னிறைவு நடந்த ஒரு சுயாட்சி நாடு. ஆனாலும் கூட டிஃபென்ஸு, ஃபைனான்ஸு, ஃபாரின் அஃபேர்ஸ் மட்டும் நீங்க டென்மார்க் பார்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் நாங்களே வச்சுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அந்த டோட்டலா உள்ள அந்த கிரீன்லாண்டில் எங்கேயும் ரோடே கிடையாதுங்க. ஒன்லி ஃப்ளைட்டில் தான் போகணும், ஃப்ளைட்டில் தான் வர முடியும். அந்த நாடு ஃபுல்லாவே 80% நிலப்பரப்பு வந்து பனியால் மூடப்பட்டிருக்குங்க, பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருக்கும். அப்படி ஒரு ரொம்ப அழகான நாடுன்னு சொல்லுவாங்க. அது நான் கூட அதுக்கு போக நினைச்சிட்டு இருந்தேங்க. இப்படிப்பட்ட நாடை பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு ஒரு கண்ணு இல்லாமையா இருக்கும். என்னதான் 1979 ஒரு ஆக்ட் கொண்டு வந்து Greenland அத்தாரிட்டி, எங்க நாடு இன்னைக்குல இருந்து ஆட்டோனமஸ் நாடு, ஒரு சில கண்ட்ரோல் மட்டும் டென்மார்க்ல இருக்குங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்களோட 17 ஏர் பேஸை அமெரிக்கா தன்னுடைய கண்ட்ரோல்ல தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் உள்ள அந்த ரேர் மினரல்ஸ், கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அல்லது கிரிட்டிக்கல் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பூரா, including lithium, hafnium, uranium plus graphite, இதெல்லாம் விட tons and tons of gold, இது எல்லாமே இந்த Greenland ல கிடைக்குதுங்க. இப்போ புரிஞ்சதா அமெரிக்கா எதுக்கு இப்படி ஓனாய் மாதிரி எப்படியாவது அபகரிச்சிடணும் Greenland-ஐ அப்படிங்கிறதுக்கு? ஏற்கனவே பனாமா கனால் அப்படின்னு இருந்தது, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு பேரு. அது முதல்ல அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க, முன்னாடி ஒரு ஆதிக்கம் மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஒப்பந்தம் போட்டு மெக்சிகோவுக்கு அதை கொடுத்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் வராமல் நீங்க வச்சுக்கோங்க, நான் இல்லைன்னா நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு இருந்தது. அதுல நிறைய கப்பல் போக்குவரத்து நடக்குங்க, ஏகப்பட்ட வருமானம், கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்கும். இப்போ திடீர்னு என்ன பண்ணாங்க, அந்த மெக்சிகோ நாடு அங்க உள்ள முக்கியமான போர்ட்டிலுடைய முக்கியமான 2 இடங்களை வந்து சீனாவுடைய கண்ட்ரோல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பெரிய அலிகேஷன் வந்தது. உடனடியா என்னது சீனாவை கொண்டு வந்து பக்கத்துல வைக்கிறீங்க, எங்க நாட்டுக்கு அச்சுறுத்தலாச்சு, நாங்க தானே கொடுத்தோம், எங்க செக்யூரிட்டிக்கு அச்சுறுத்தலாக்கும் போது நாங்க திருப்பி எடுத்துக்கிறோங்க, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ என்பது இனிமேல் கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா தாங்க அப்படின்னு பணமாக்கால நாங்களே எடுத்துக்கிட்டோம்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நாங்க படையெடுக்க தாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க மெக்சிகோட நாடு பயந்துருச்சு, சீனா கண்ட்ரோல் இருந்த ரெண்டையுமே திருப்பி அமெரிக்காவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி விற்க போறாங்க, நீங்க எடுத்துக்கோங்க நீங்க அப்படின்னு பயந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த Greenland ஏற்கனவே 17 பேஸ் இருக்கு, ஏர் பேஸ் இருக்குது, இவ்வளவு அபண்டண்டா rich minerals and gold tons and டன்ஸா இருக்குது. அது எங்க நேஷனல் செக்யூரிட்டிக்கு வேணுமா? We need Greenland for our national security purpose, we will acquire the territory by one way or another அப்படின்னு பெருசா பார்லிமெண்ட்ல டிக்ளேர் பண்ணிட்டு நாங்க எடுக்க போறோங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுத்தார் donald trump அவர்கள். இது எங்க நாடு, நாங்க கிரீன்லாண்டர்ஸ் தான் இருக்கிறோம், இது அமெரிக்கன் சிறுவன் வாழக்கூடிய நாடு அல்ல, அல்லது டேனிஷ் பீப்புள் வாழக்கூடிய நாடு அல்ல. Danish people of course minority கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நாங்க முன்னாடி இருந்தோம், காலனி மாதிரி இருந்தோம். இப்போ இது தனி நாடு, ஆட்டோனமஸ் நாடு. எங்க நாடை எப்படிங்க நீங்க போய் எடுப்பேன்னு நீங்க சொல்லுவீங்க நீங்க ஏதோ உங்களுக்கு பாவம் போகணும் முன்னாடி ஒரு ஏர்பேஸ் வைக்கிறதுக்கு டைம் கொடுத்தோம்னா, உடனே இடம் கொடுத்தோம்னா நீங்க உடனே எங்க நாடு சொல்லுவீங்களா? Our country is not for sale, எடுத்து பாரு பாப்பா நீ அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான மிரட்டல் விட்டாரு அந்த எகடேங்கிற கிரீன்லாண்ட்ஸ் உடைய பிரைம் மினிஸ்டர். அதை விட பக்கத்துல டேனிஷ் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, ஒரு லேடி இருக்காங்க. அவங்க மெட்டி ஃப்ரெட்ரிக்சன் அப்படின்னு பேரு அவங்க பேரு. அந்த மெட்டி ஃப்ரெட்ரிக்சன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏங்க எங்களுடைய சாவர்னிட்டிக்கு உட்பட்ட ஒரு ஆட்டோனமஸ் நாடு தான் Greenland. ஏன் நாங்களே உரிமை கோராம அவங்களுக்கு ஒரு சுயாட்சி தன்னாட்சி கொடுத்து கிரீன்லாண்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில இருந்து வந்து நீங்க எப்படிங்க ஒரு உரிமை கொண்டாடுவீங்க? நீங்க எங்க வந்து பாருங்க, it's not for sale, நீங்க மிரட்ட முடியாது, உருட்ட முடியாது, நாங்க கொடுக்க முடியாது, வந்து செஞ்சு பாருங்க அப்படின்னு டென்மார்க் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க. இப்போ உலகமே எல்லாருமே donald trump உத்து பார்க்குறாங்க, என்னடா அதுக்கு எங்கெங்க ரிச் மினரல்ஸு அல்லது ரேர் எர்த்து அந்த மாதிரி கோல்டு டைமண்ட் இருக்கோ எல்லா நாடுகையும் இவர் பிடிச்சுக்குவாரோ, இவர் கேட்டால் செக்யூரிட்டி பர்பஸஸ் அதர் பர்பஸ் சொல்லிட்டு மற்ற நாடை மிரட்டுறதுக்காக வேண்டி நம்மளை மிரட்டுறாங்களா இவங்க அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளுமே முழிச்சுக்கிட்டு இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இப்போ யூரோப்பிய யூனியன்ல ஒரு கூட்டம் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு, அமெரிக்கா போருக்கு தயாராக விட்டது. யூரோப்பிய யூனியன் சொல்லிட்டாங்க 5.6 பில்லியன் நாங்க உடனடியாக இன்வெஸ்ட் பண்ணி யூரோப்பிய யூனியனுடைய பாதுகாப்புக்கு வேண்டிய வெப்பன்ஸ் எல்லாம் மாடர்னைஸ் பண்ணி எல்லாம் பண்ண போறோங்க, டிஃபென்ஸ் தான் எங்களுக்கு முக்கியம், அதை வச்சு தானே அமெரிக்கா மிரட்டுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் ஏற்கனவே டிக்ளேர் பண்ண மாதிரி donald trump அவர்கள் கிரீன்லாண்டை பிடிப்பாரா அல்லது உடனடியாக போருக்கு தயாராவாரா, அப்ப யூரோப் யூனியன் எதிர்த்து போராடுமா, என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.